Eshwari கொடுத்த டார்ச்சரால் பிக் பாஸுக்கு போகிற மருமகள் கேள்விக்குறியாக போகிற Bakyalakshmi serial. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே தாத்தாவினுடைய மரணத்தை காமிச்சு பார்க்குற எல்லாருடைய கண்ணில் இருந்துமே கண்ணீரை வர வைக்கும்படியான சீன்ஸ் தான் அதிகமாக வந்துட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இந்த சீனில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டுகளுமே ரொம்பவே யதார்த்தமாக நடித்து காமிச்சிருக்கிறாங்க. இப்போது இது எல்லாமே முடிஞ்ச நிலையில் அடுத்த கட்டமாக ஈஸ்வரியை ஆறுதல் படுத்துகிற விதமாக ஒவ்வொருவருமே முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. அதுலேயும் ஈஸ்வரி பொட்டு இல்லாமல் இருக்கிறத பார்த்து இனியா ரொம்பவே பரிதாபமாக பேசுகிறாங்க. உடனே பாக்கியா, நீங்கள் இப்படி இருந்தால் மாமாவுக்கு பிடிக்காது, அதனால் நீங்கள் எப்பயும் போல் பொட்டெல்லாம் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மாமியாரோட நெத்தியில் பொட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள தேய்ச்சிட்டு வராங்க. இதை தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே பாக்கியாவை வெறுத்து ஒதுக்கிட்டு வந்த ஈஸ்வரி கோபி அந்த குடும்பத்தை கைவிட்டு போனதுக்கு அப்புறமா பாக்கியாவை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் ஈஸ்வரி யாரையாச்சும் திட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே பாக்கியாவுக்கு அடுத்தபடியாக அமிர்தாவை திட்டிக்கிட்டு வந்தாங்க. அதுலேயும் அமிர்தாவை பார்த்து, நீ ராசி இல்லாதவ, நீ வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் Ezhil முன்னேறாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியா வார்த்தையாலேயே அமிர்தாவை தாக்கி ஓவராக டார்ச்சர் கொடுத்துட்டு வந்தாங்க. இனிமேலும் தன்னுடைய பொண்டாட்டி பாட்டிக்கிட்ட அவமானப்படுறதை என்னால் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா பொங்கி எழுந்த Ezhil Eshwari கிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டே வெளியேறினார். இப்போ மொத்தமாக Bakyalakshmi சீரியலுக்கு குட் பை சொல்கிற நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அமிர்தா கேரக்டரில் நடிச்சிட்டு வர அக்ஷிதா வர பிக் பாஸ் சீசன் 8ல் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஏற்கனவே இந்த சீரியல் முடிகிற தருவாயில் இருக்கிறதுனால இவங்களுக்கு பதிலாக வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை போட முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இதனால் அமிர்தா கேரக்டருக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குறி பார்த்தீங்கன்னா சீரியல் தரப்பினர்கிட்ட நிலவிட்டு வருது. ஈஸ்வரி கொடுத்த டார்ச்சரால் பிக் பாஸுக்கு போகிற மருமகள் கேள்விக்குறியாக போகிற Bakyalakshmi serial. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே தாத்தாவினுடைய மரணத்தை காமிச்சு பார்க்குற எல்லாருடைய கண்ணில் இருந்துமே கண்ணீரை வர வைக்கும்படியான சீன்ஸ் தான் அதிகமாக வந்துட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இந்த சீனில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டுகளுமே ரொம்பவே யதார்த்தமாக நடித்து காமிச்சிருக்கிறாங்க. இப்போது இது எல்லாமே முடிஞ்ச நிலையில் அடுத்த கட்டமாக ஈஸ்வரியை ஆறுதல் படுத்துகிற விதமாக ஒவ்வொருவருமே முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. அதுலேயும் ஈஸ்வரி பொட்டு இல்லாமல் இருக்கிறத பார்த்து இனியா ரொம்பவே பரிதாபமாக பேசுகிறாங்க. உடனே பாக்கியா, நீங்கள் இப்படி இருந்தால் மாமாவுக்கு பிடிக்காது, அதனால் நீங்கள் எப்பயும் போல் பொட்டெல்லாம் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மாமியாரோட நெத்தியில் பொட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள தேய்ச்சிட்டு வராங்க. இதை தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே பாக்கியாவை வெறுத்து ஒதுக்கிட்டு வந்த ஈஸ்வரி